அவர் திருக்குறளையும் மொழிபெயர்ப்பார், எதை வேணாலும் மொழிபெயர்ப்பார், என்ன வேணாலும் ஆட்டம் போடுவார், என்ன வேணாலும் பாட்டு பாடுவார், எல்லாம் நடிப்பார், எல்லாம் டான்ஸ் ஆடுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க முடியாது.
தொடர்ந்து மூணாவது நாங்க வந்து திமுகவை வீட்டுக்கு அனுப்பிட்டு நாங்க ஆட்சிக்கு வருவது உறுதி அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து
சார், தேர்தல் நிற்கிற ஒரு சுயேட்சை கூட நான் ஜெயிப்பேன்னு தான் சார் சொல்கிறேன். 5 ஓட்டு கூட வாங்க முடியாத நான் ஜெயிக்க போறேன்னு தான் சொல்கிறேன். ரிசல்ட் வர்ற அன்னைக்கு தானே தெரியும் அவனுடைய நிலைமை. அதை போல தான் இவங்களுடைய நிலைமையை ரிசல்ட் வர்ற அன்னைக்கு பார்த்துக்கோங்க.
திமுக காங்கிரஸ் கூட்டணியில ஒரு இணக்கமான போக்கு இல்லாத நிலையில தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அவங்க வந்து
அதாவது பத்திரிகையாளர்கள் தான் இணக்கமில்லாத போக்கு போக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே தவிர, நாங்கள் குழு அமைத்து விடுவோம், உடனே பேச்சுவார்த்தை நடக்கும் என்று எங்களுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
என்னை கூட பிரவீன் காந்தி பேசியிருக்காரு, காங்கிரஸ் பலவீனமா
சார், சில பேர் அங்க இருக்கிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. வெளியே போகணும்னு நினைக்கிறவனும் பேசலாம், அல்லது குட்டி கலாட்டா பண்ணணும்னு நினைக்கிறவனும் பேசலாம். ஆனால் எங்களுடைய கூட்டணியில் இருந்து நாங்கள் யாரையும் விடுவதாக இல்லை, யாரும் போக மாட்டாங்க. அவங்க எங்களோடு இருந்தால்தான் அவர்களுக்கு வெற்றி என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். வேற எங்க போனாலும் யாருக்கும் எந்த சீட்டும் கிடைக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும்.
புதுசாக கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
அது எங்களுடைய தலைமையை பொறுத்தது.